ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்பிரபாதம். துயில் எழுப்புதல். ஆய்ப்பாடியில் காலை பொழுது விடியலை நோக்கி வந்து கொண்டிருக்க அந்த தெய்வத்தாய்க்கோ தன் பிள்ளையின் திருவிளையாடல்களே மனக்கண் முன்னே வந்து வந்து சென்று கொண்டிருக்கிறது. இவள் யாரை துயிலெழுப்ப இவ்வளவு சிந்திக்கிறாள்? யாருடைய லீலைகளை எல்லாம் நெஞ்சகம் என்னும் சுவரில் எழுதி கொண்டிருக்கிறாள்? அவன் ஆயர்குலத்து அணிவிளக்கா? அக்குழந்தைக்கு பல்லாண்டு பாடி காப்பிட்டு மகிழ்கிறாள். தம் குழந்தையின் திருமேனி அழகை கண்ணச்சில் பட்டு விடுமோ என்ற அச்சமின்றி அயல் அகலத்து பெண்களை கூவி அழைத்து காட்டுகிறாள். பாதாதிகேசமாக குழந்தையின் அழகை தனித்தனியே பாராட்டி காட்டுகிறாள். கணைக்கால், முழந்தாள், தொடை, வயிறு, மார்பு முதலான அவயவங்களையும் அதன் அழகையும் அனைவருக்கும் காட்டி மகிழ்கிறாள். ஊர் சிறுவர்களை காட்டிலும் தன் குழந்தை அழகு வாய்ந்ததென்று பெருமைப்படுகிறது அந்த தாயின் உள்ளம். ஒப்புயர்வற்ற தாயாயிற்றே. குழந்தையை தூளி தொட்டிலில் வைத்து தாளாட்டுகிறாள். அழேல் அழேல் என்று தாளாட்டுகிறாள். அம்புலி காட்டுகிறாள். ஆடுக ஆடுகவே என்று செங்கீரை பருவத்தை காட்டுகிறாள். தாயின் பக்தியுள்ளந்தான் உலகங்களையெல்லாம் ஆட்டி வைக்கும் அழகனை குழந்தையாக ஆட்டி வைக்க ஆசைப்படுகிறது. ஸ்ரீ ராமானுஜ சுப்பிரபாதம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம். மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே வக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ரித ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம். தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயானிதே. ஸ்ரீமத்குரங்க பரிபூர்ண விபுஸ்த்வதுக்தம் ஸ்ரீபாஷ்யசாஸ்திரமமலம் த்வயி பக்தியுக்தः ஸ்ரோதும் சமிச்சதி யதீந்திர சிரோத்வபுண்ட்ரः.
தம்போதயார்த்தமகிலம் தவ சுப்ரபாதம். யதிராஜரே, திருக்குறுங்குடி நம்பியம்பெருமான் தேவரிடத்தில் பக்தியுடையவராய், தேவரீர் சாத்திய வெளுத்த திருமண்காப்பை உடையவராய், தேவரீர் அருளிய குற்றமற்ற ஸ்ரீபாஷ்ய சாஸ்திரத்தை கேட்பதற்கு விரும்புகிறார். பள்ளி எழுந்தருள்வீர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொலி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி சத்சம்பிரதாய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் தை மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடி பொடியாழ்வார், பெரிய நம்பிகள், திருவரங்க பெருமாள் அரையர், கூரநாராயண ஜீயர், நாலூராச்சான் பிள்ளை ஆகியோருக்கு மாத திருநட்சத்திரம். மார்கழி கேட்டையில் அவதரித்த கூரநாராயண ஜீயர் ஆற்றிய அரும்பெரும் தொண்டுகளை பற்றிய செய்திகளை இந்த தையில் அனுபவிக்கலாம்.
நலந்திகழ் நாராயணஜீயர், ஒன்றான கூரநாராயண ஜீயர். திருநக்ஷத்திரம் மார்கழி கேட்டை. அவதாரஸ்தலம் திருவரங்கம். தகப்பனார் சிறிய கோவிந்த பெருமாள். பூர்வாசிரமத்தில் குமாரர் எடுத்த கை அழகிய நாயனார். ஆச்சாரியர் பராசரபட்டர். திருவாராதன பெருமாள் ஹயக்ரீவர். இவர் செய்த நூல்கள் உபனிஷத் பாஷ்யம், ஸ்தோத்திர வியாக்கியானம், சுதர்சன சதகம். ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு திருப்பணிகள் பலவற்றை மேற்கொண்டவர். தற்போது நம்பெருமாள் திருப்பள்ளி ஓடத் திருநாள் கண்டருளும் தெப்பக்குளத்தை கட்டி வைத்தார். இவரே ஸ்ரீரங்க நாராயணஜீயர் மடத்தை அலங்கரித்த முதல் ஜீயர் ஆவார். இவர் சிஷ்யர்கள் திருக்குருகை பிரான் ஜீயர், சேமஞ்சீயர், சுந்தரபாண்டிய தேவன் ஆகியோர். தனியன் ஸ்ரீ பராசர பட்டாரிய சிஷ்யம் ஸ்ரீரங்க பாலகம் நாராயண முனிம் வந்தே ஞானாதி குணசாகரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய வழக்குச் சொற்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. பல பல இடங்களில் பூர்வாச்சாரியர்களும் வைணவம் வளர்த்த பெரியார்களும் காட்டி அருளியுள்ளனர். அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து உங்களுக்கு தருகிறோம். இது எல்லோரும் அறிந்ததுதான், புதிதொன்றும் இல்லை. இருப்பினும் உங்கள் நினைவுக்கு கொண்டு வரும் பணியினை செய்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய திருமாளிகைகளில் நடைபெறும் விவாகங்களில் சிறப்புடைய நிகழ்ச்சியாக கருதப்படுவது சீர்பாடல் என்னும் நாச்சியார் திருமொழி ஆரம்பத்தில் அமைந்துள்ள வாரணமாயிரம் 11 பாடல்களை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அனைவரும் சேவிக்கும் நிகழ்ச்சியாகும். இதில் மணமகனும் மணமகளும் ஒரு பட்டுப்பாயில் எதிரெதிராக அமர்ந்திருப்பர். நாச்சியார் திருமொழி பாசுரங்கள் சேவிக்கப்படும் போது மஞ்சள் தடவிய 4 தேங்காய்களை இரண்டு இரண்டு காய்களாக உருட்டி விடுவர். இதன் பின்பு மாப்பிள்ளையினுடைய உறவினர்கள் மற்றும் மணப்பெண்ணின் உறவினர்கள் யார் யார் என்று கூறிடுவர். உதாரணத்திற்கு மணப்பெண்ணின் மாமனார் இன்னார் என்பதை அவருடைய பெயருடன் சீர்பாடி களிமின் களிப்போமே என்று கூற வேண்டும். இது போன்ற சமயத்தில் ஒரு காகிதத்தில் மணமகன் மற்றும் மணமகளின் உறவினர்கள் பெயரை முன்கூட்டியே எழுதி வைத்துக்கொண்டு சீர்பாடல் நிகழ்ச்சிக்கு முற்பட வேண்டும். என் பெயரை சொல்லவில்லை, உன் பெயரை சொல்லவில்லை என்ற வாக்குவாதம் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கு இது உதவும். ஞாபக மறதியால் சில நெருங்கிய உறவினர்களுடைய பெயர் சீர்பாடலின் போது விடுபட்டிருக்கக்கூடும். அதை தவிர்த்திட ஒரே வழி முன்கூட்டியே உறவினர்களுடைய பெயர்களை எழுதி வைத்துக் கொள்ளுதலே ஆகும். ஆனால் சில விடங்களிலே சீர்பாடி களிமண் பாடப்போமே என்று கூறுவதை அனைவரும் கேட்டிருப்பார்கள். அந்த வாக்கியத்தின் உண்மையான சொல் என்னவாக இருக்கும் என்று ஆராய்ந்தால் களிமண் பாடப்போமே என்று சொல்வது பொருந்தாது. உண்மையான வாக்கியம் பேச்சு வழக்கில் மாறுபட்டிருக்கலாம். அவ்வுண்மையை என்ன என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டாமா? சீர்பாடி தளிர்மண் பாடப்போமே என்றும் இருக்கலாம் என்பர் சிலர். சீர்பாடி களிமின் களிப்போமே என்பதுதான் உண்மை வடிவம். இவ்வாக்கியத்தை இசையிலே நீட்டி சொல்லுகின்ற போது பல வடிவங்களை பெற்றது என்பதே உண்மையான கூற்றாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.